ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கால்களை கழுவினார். அதை நான் பிராக்டிக்கல்ல செய்து காண்பித்தேன். சபையில யாராவது ஒருவர் முன்பதாக வாருங்க என்று சொல்லி அழைத்த வேளையிலே ஒருவர் முன்பதாக வந்தார். ஏற்கனவே தண்ணியெல்லாம் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தேன். அந்த தண்ணியை கொண்டு வந்து வைக்க சொல்லி அவருடைய காலை தூக்கி என்னுடைய தொடை மீது வைத்துக்கொண்டு கழுவுகின்ற வேளையில் அவர் அழுது விட்டார். அழுது விட்டு பின்பதாக அவர் அந்த இடத்துல என் காலில் விழுந்தார். நான் சொன்னேன், இல்லை நானும் மனுஷன் தான் என்று சொல்லி பின்பதாக சென்று விட்டார். செய்தி முடிந்தது, ஆராதனை முடிந்தது. அந்த தாசன் என்ன செய்தார் என்றால், அதற்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடக்கின்ற வேளையிலேயே அந்த குறிப்பிட்ட மனுஷன் எழுந்து நின்று திருவிருந்து ஆராதனை, பாஸ்டரையா உங்க ஒரு கேள்வி கேட்கணும், நீங்கள் வந்துட்டு சரியாக நீங்கள் எங்களெல்லாம் வந்து பார்க்க மாட்டேன்றீங்க, கொள்ள மாட்டேன்றீங்க என்று சொல்லி அவர் எழுந்து நின்று பேசினார். அப்பொழுது அந்த ஆயர் சொன்னாரா, அதெல்லாம் ஆஃபீஸில் வந்து பேசுங்க, ஆஃபீஸில் டைம் டேபிள் போட்டிருக்கேன், யார் யார் வீட்டுக்கு என்னென்னலாம் போனன்றது அதில் இருக்குது, நீங்கள் அங்கே வந்து செக் பண்ணீங்க அப்படி என்று சொல்லிவிட்டார். அதற்கு பின்பதாக இந்த ஆராதனை நடந்தது. ஆவியானவருடைய உள்ளத்தில் பேசினபடியினாலே ஆராதனை முடிந்த பின்பதாக நேராக ஆயர் வீட்டுக்கு சென்றார். அவரிடத்தில் சென்று மன்னிப்பு கேட்டாராம். ஏனென்றால் ஆயருடைய பணி என்பது மத்தளத்துக்கு எத்தனை எத்தனை பக்கம் எத்தனை பக்கம் அடிங்க? இல்லைங்க, இருக்கிற இடம் முழுசும் அடி. ஏன்னா இது இப்படி அடிக்கிற டங்கு டங்கு இந்த பக்கம் டொக்கு டொக்கு டொக்குன்னுவான், அப்புறம் இந்த பக்கம் டக்கு டக்கு இந்த பக்கம் திருப்பி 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 வச்சு அடிக்கிறது தான் அந்த மிருதங்கம். அதை போலதான் கர்த்தருடைய பணி என்பது. விரோதமாக பிரசங்கம் பண்ணு, ஊழியக்காரனுக்கு செய்தி இது. இப்போ ஊழியர்கள் என்ன பிரசங்கம் பண்ண வேண்டுமாம்? நீ விரோதமாக பிரசங்கம் பண்ணு, இரண்டாவது சுவிசேஷம் பிரசங்கம் பண்ணு, மூன்றாவதாக கவலையற்றவர்களாய் இருக்க பிரசங்கம் பண்ணு. மூன்று விதமான பிரசங்கங்கள். யோனா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை நாம் திருப்பி வைத்துக் கொள்வோம். இந்த யோனாவை குறித்து பார்க்கின்ற வேளையிலே இங்கே முதலாவது வசனம் என்ன சொல்கிறது? யோனா ஒன்று ஒன்று,
அமித்தாயின் குமாரனாகிய யோனாவுக்கு
அமித்தாயின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகி.
கர்த்தருடைய வார்த்தை
இந்த அமித்தாய் யார் என்று சொல்லி நீங்கள் பார்க்கின்ற வேளையிலே அங்கு ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே இந்த அமித்தாய் என்று சொல்லக்கூடியவன் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கின்றார். அப்ப தீர்க்கதரிசனுடைய மகன் தான் இந்த யோனா. அப்ப தேவனுடைய வார்த்தை தீர்க்க தரிசனமாக இஸ்ரவேல் மக்கள் மத்தியிலே வருகின்ற வேளையிலே தீர்க்க தரிசனம் என்றால் கடிந்து கொள்ளுதலின் உபதேசம், எச்சரிப்பின் உபதேசம். அங்கு மாற்ற வேண்டிய காரியங்களை மாற்ற வேண்டும் என்பதுதான் ஆதி நாட்களில் இருந்து இன்றைக்கு வரைக்கும் தீர்க்க தரிசனம் இருக்கிறது. ஆனால் இன்றைய நிலைமையிலே தீர்க்க தரிசனம் என்பது குறி சொல்ற மாதிரி, கிளி ஜோசிய மாதிரி மாறிவிட்டது. ஆனால் தீர்க்க தரிசனம் என்பது உன்னுடைய வாழ்க்கையிலே நீ இந்த காரியங்களை செய்தாய், இதனாலே தேவனுக்கும் உனக்கும் இருக்கிற உறவு துண்டிக்கப்பட்டிருக்கிறது, விலகி இருக்கிறது. அதிலிருந்து மறுபடியும் நீ திரும்பி வர வேண்டுமானால் மனம் திரும்பு, உன்னுடைய வாழ்க்கையை மாற்று, உன்னுடைய நடை உடை பாவனைகளை மாற்று என்று சொல்லி தீர்க்க தரிசனமானது ஆதி நாட்களிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் வெளிப்பட்டு கொண்டு வருகிறது. அதுதான் தீர்க்க தரிசனம். கடந்து போகட்டும். இந்த இடத்திலே இந்த அமிட்டாயின் குமாரனாகிய யோனாவுக்கு கர்த்தருடைய வார்த்தை என்ன வருகிறது? இரண்டாவது வசனம் வாசிங்க.
நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி.
நீ எழுந்து மகாநகரம்
என்ன பிரசங்கம் பண்ணுமா?
விரோதமாக
விரோதமாக பிரசங்கி.
இது சரிப்பட்டு வருமா? இது விரோதமாக பிரசங்கம் பண்ணு. இதனுடைய ஒரிஜினல் பார்க்கின்ற வழியில அங்க என்ன சொல்ற? You cry and preach. நீ அழுது கொண்டே பிரசங்கம் பண்ணு. நீ விரோதமாய் சொல்லுகிற காரியங்களை உன்னுடைய கண்ணீரினாலே அவர்கள் அறிந்து கொள்ளட்டும் என்று சொல்லி இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே யோனா என்ன செய்கிறாராம்? விலகுகிறார், ஓடி போகிறார், கூலி கொடுக்கிறார், அந்த கப்பலை ஏறினார். பாருங்க, அவர் கையில காசு இருக்குது. இன்றைக்கு ஊழியருடைய கரங்களிலே காசு இருக்கின்ற வேளையிலே கர்த்தருடைய வார்த்தைக்கு விலகி ஓடுகிற ஊழியங்கள், ஊழியக்காரர்கள் உண்டு. ஏன் விலகி ஓடுனா? எதற்காக கூலி கொடுத்து அங்க ஏறினா? தொடர்ந்து நீங்க வாசித்தீங்கன்னா அங்க போய் ஜாலியா அடி தட்டில் போய் என்ன செய்யறாரா? கொரட்டை விட்டு தூங்குறா, ஸ்நாக் தூங்குற. இன்றைக்கு ஊழியக்காரங்க இப்படித்தான் விட்டா என்ன செய்ய ஆரம்பிச்சிருவாங்க? தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. பேதுரு சிறைச்சாலை என்ன செஞ்சிருந்தாரா? தூங்கி சபையார் என்ன செஞ்சாங்க? நைட் பிரேயர் நடத்தினாங்க. அந்த இரவு ஜெபம் பேதுருவை தட்டி எழுப்பி அந்த கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கி சபைக்கு மத்தியிலே கொண்டு வந்தது. இந்த இடத்திலே இவன் விலகி ஓடி அவன் என்ன செய்கிறான்னா அந்த கப்பல் அடி தளத்தில் சென்று தூங்கி கொண்டிருக்கின்றான். எதற்கு காரணம் என்ன? இவன் தன்னுடைய தகப்பனுடைய குடும்பத்திலே அவன் வளர்கின்ற வழியிலே தேவனாய் கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசனம் சொல்லுகின்றார். இஸ்ரவேல் மக்களுக்கு விரோதமாக சொன்ன மாத்திரத்திலே அந்த இஸ்ரவேல் மக்கள் என்ன செய்கிறார்களாம்? அதற்கு கீழ்ப்படிந்து அவர்கள் பாவ மன்னிப்பையும் அதற்கான பலிகளையும் செலுத்தி குற்ற உணர்வோடு அவர்கள் ஜெபித்து உபவாசித்து ரெட்டுடுத்தி மனம் திரும்புகிறார்கள்.
உடனே தேவன் சொன்னதை அவர் செய்யாதபடிக்கு மனஸ்தாபப்படுகிற தேவனாக இருக்கிறார் என்பதை யோனா அறிந்து வைத்திருந்தான். அல்லேலூயா. ஆமா, இப்போ நான் தான் யோனான்னு வச்சுக்கல, உங்களுக்கு சொல்றேன், நீ நல்லாவே இருக்க மாட்ட, போற வழியிலேயே அடிபட்டு செத்து போவேன், மனம் திரும்பு, உபவாசம் எடு, ஜெபம் பண்ணு, இன்னும் நாற்பது நாள் இருக்குது. அப்போ அந்த சபையார் என்ன செஞ்சாங்களாம்? உபவாசம் எடுத்து ஜெபித்தார்களாம். கர்த்தர் என்ன செஞ்சாரு? அவருடைய மனம் மாறுதலை பார்த்து அந்த காரியத்தை செய்யாதிருந்தார். இப்படிதான் அமிதாயுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டே இருந்தது. அமிதாய் ஒண்ணு சொல்றது, சபையார் மனம் மாறுறது, அங்க கர்த்தர் சொன்ன சாபங்கள் அங்கு நடைபெறாமல் போவது. இதை பார்த்து பார்த்து அப்ப ஜனங்களுக்கும் அந்த அமிதாய்க்கும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டது. இவன் பொய் தீர்க்கதரிசனம் சொல்லுகிறான் என்று சொல்லி. ஆனால் அங்கு அவருடைய குமாரன் யோனாவுக்கு நன்றாக தெரியும், என் தகப்பன் எந்த அளவுக்கு தேவனோடு உறவாடி கொண்டிருக்கிறார், பேசிக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி. எனவே ஒரு பக்கம் அது, மற்றொரு பக்கத்துல தேவனாய் கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அவரு சொல்லுவாரு, ஆனா செய்ய மாட்டார். அவரு சொல்லுவார், ஆனா எப்ப செய்ய மாட்டாரு? இந்த ஜனங்க மனம் திரும்புகின்ற வேளையிலே, இந்த ஜனங்கள் பாவறிக்கை செய்கின்ற வேளையிலே, இந்த ஜனங்கள் ரட்டுடுத்தி ஜெபிக்கின்ற வேளையிலே அவர் மனஸ்தாபப்படுகிறவராயிருக்கிறார். சொன்னதை அவர் அந்த தீர்க்கதரிசனம் செய்ய மாட்டார் என்று சொல்லி அவன் நன்றாக தேவனாய் கர்த்தரை குறித்து அறிந்து வைத்திருந்தபடினாலே ஜனங்கள் மத்தியிலே சென்று அவன் விரோதமாக பிரசங்கம் செய்யாதபடிக்கு கர்த்தரை கர்த்தருடைய சமூகத்தை விட்டு அவன் விலகி ஓட ஆரம்பித்தார். தேவனாய கர்த்தர் அவர் மனஸ்தாபப்படுகிறவர். மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலும் நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலும் மிக தெளிவாக வாசிக்கிறோம். யோனா நன்றாக அறிந்திருந்தான். எனவே அவன் விலகினான், ஓடினான், கூலி கொடுத்தான், ஏறினான். கப்பல்ல அடி தட்டில் போய் என்ன செய்தான்? நன்றாக படுத்து தூங்க ஆரம்பித்தான். இன்றைக்கு ஊழியர்கள் கீழ்ப்படியாமையினாலே அங்கு என்ன ஏற்படுகிறது? தங்களோடு இருக்கிறவர்கள், இவன் பாருங்க, அந்த கப்பல்ல போய் படுத்தபடியினாலே அந்த கப்பலுக்கே பிரச்சனை ஏற்பட்டது. அங்கு சுழல் காற்று உண்டானது, கொந்தளிப்பு உண்டானது, இருக்கிற எல்லா பொருட்களையும் தூக்கி கடலில் போட ஆரம்பித்தார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இருக்கிற இடத்திலே உங்களாலே என்னாலே என்று நாம் தனிப்பட்ட விதத்தை சொல்லலாம். என்னாலே ஒரு பிரச்சனை ஏற்படுகிறது என்றால் அந்த இடத்திலே நான் இருக்க வேண்டியவன் அல்ல, நாம் இருக்க வேண்டியவர்கள் அல்ல. தேவன் நம்மை எங்கு அனுப்புகிறாரோ அங்குதான் நாம் செல்ல வேண்டும். ஆனால் இவன் அந்த கீழ்ப்படியாமையினாலே அவன் அந்த இடத்துல இருந்தபடியினாலே இருந்த கப்பல் இருந்த அனைவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டது.
அந்த பிரச்சனையிலே அந்த ஒன்றாவது அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்கின்ற வேளையிலே பத்தாவது வசனம் வாசிப்பு ஒன்று பத்து, அவன் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி ஓடி போகிறவன் என்று,
ஓடி போகிறவன் தங்களுக்கு அறிவித்ததினால்
தங்களுக்குள்ளே அறிவித்ததினால்
ஆமா பாருங்க, அறிவித்ததினால்
அந்த மனுஷர் மிகவும் பயந்து அவனை நோக்கி, நீ ஏன் இதை செய்தாய் என்றார்கள்.
பாருங்க, கர்த்தருடைய சமூகத்தில இருந்து விலகி ஓடுகிறவன், நீ இருக்கிற இடத்துல கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை நாம் செய்கின்ற வேளையிலே அங்கு பிரச்சனை ஏற்படுகிறது. கடைசியிலே முடிவு என்ன ஏற்பட்டது? அவனை தூக்கி தண்ணீரை போட்டுறாங்க, கடல்ல போட்டுறாங்க. பின்பதாக அமைதல் உண்டாயிற்று. தேவனுடைய பிள்ளைகளே, அங்கு விரோதமாக பிரசங்கிக்க சொல்றாரு. இவனோ கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறவர், மன்னிக்கிறவர், தயவுள்ளவர். எனவே இந்த விரோதமான பிரசங்கம் நான் பண்ண மாட்டேன், நான் ஓடி போகிறேன் என்று சொல்லி ஓடி போய் அந்த கப்பலிலே அவன் அவன் கூலி கொடுத்து கப்பலுக்குள்ளாய் கடந்து சென்றான். ஆனால் அந்த கப்பலில் இருந்தவர்களுக்கு இவனாலே பிரச்சனை உண்டாயிற்று. அவனுக்குள்ளாக பணம், செல்வம் எல்லாம் இருந்தது. ஆனால் அதை தவறான வழியிலே பயன்படுத்தினபடியினாலே தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் அந்த கப்பலுக்குள்ளாக பிரச்சனையை உருவாக்கினார். நம்மிடத்துல எல்லா கிருபைகளும் வரங்களும் தாலந்துகளும் கர்த்தர் கொடுத்திருக்கலாம், நல்லது. ஆனால் அதை நாம் கர்த்தருக்கு என்று பயன்படுத்த வேண்டும், கர்த்தருடைய மகிமைக்கென்று பயன்படுத்த வேண்டும். ஆனால் இவன் இப்படி கூலி கொடுத்து கடந்து சென்றபடியினாலே அங்கு பெரும் காற்றும் கொந்தளிப்பும் பயமும் அழிவும் ஏற்பட்டது. இந்த சூழ்நிலையிலே பாருங்க, இந்த தீர்க்கதரிசியுடைய தவறான ஒரு வழிநடத்துதல் என் தேவனாகிய கர்த்தர் அந்த கப்பலில் இருக்கிறவங்களை ரட்சிப்புக்கு ஏதுவாக தேவனை தேடும்படியான அவர்களை மாற்றினது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஒன்றாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டு வாசிப்போம்.
பின்னும் சமுத்திரம் அதிகமாய் கொந்தளித்துக் கொண்டிருந்தபடியால் அவர்கள் அவனை நோக்கி, சமுத்திரம் நமக்கு அமரும்படி நாங்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு அவன், நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டுவிடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும். என் நிமித்தம் இந்த பெரிய கொந்தளிப்பு உங்கள் மேல் வந்ததென்பதை நான் அறிவேன் என்றான்.
இவன் சொல்லுகிற அறிக்கை இடுகிறான், என் நிமித்தமாக, because of me it is happened. மிக தெளிவாக சொல்லுகிறான். ஆனா இந்த ஜனங்க என்ன செய்றாங்க? அந்த ஒரு மனுஷனை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அடுத்த ரெண்டு வசனங்களை பார்க்கின்ற வழியில முயற்சி எடுக்கிறார்கள். ஆனால் அதில் அவர்கள் தோல்வி கண்டபடியினாலே அந்த பதினான்கு பதினைந்து வசனங்களே அவனை தூக்கி சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள்.
பதினாறாம் வசனம் எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். பதினாறு எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். அப்பொழுது அந்த மனுஷர் கர்த்தருக்கு மிகவும் பயந்து கர்த்தருக்கு பலியிட்டு பொருத்தனை பண்ணினார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எப்பொழுது ஒரு மனுஷனுக்கு, ஒரு குடும்பத்திற்கு, ஒரு சபைக்குள்ளாக வருகிறது என்றால், அந்த எச்சரிப்பின் பிரசங்கத்தை கேட்கின்ற வேளையிலே, இல்லை என்றால் அந்த எச்சரிப்பின் சூழ்நிலை நம்முடைய குடும்பத்தில் ஏற்படுகின்ற வேளையிலே, அப்பொழுதுதான் கர்த்தரை தேட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ளாக அவர்கள் மாற்றப்படுகிறார்கள். ஊழியனே, ஊழியரே, உன்னை உருவாக்க கீழ்ப்படியாத ஊழியர்களை கர்த்தர் உருவாக்க நீ இருக்கிற இடத்திலேயே பிரச்சனைகளை உருவாக்குகிறார். அவன் இருக்கிற இடத்துல பிரச்சனைகளை உருவாக்குகிறார். கீழ்ப்படியாத அந்த ஊழியர் எங்க ஓடினா? தர்ஷீசுக்கு ஓடினான். எங்க போக சொன்னாரு? நினிவேக்கு போக சொன்னார். இது இந்த கரை, அது அந்த கரை, ஆப்போசிட் டைரக்ஷன்ல போன. இன்னைக்கு அநேகர் இப்படிதான் மாம்சத்திலே சுயமாக சிந்தித்து இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் என்று சொல்லி அநேக காரியங்களை முயற்சி எடுக்கிறார்கள். இவனுடைய வாழ்க்கையிலே இவனை கர்த்தர் அனுப்புகிற இடம் ஒன்று, ஆனால் இவன் சொல்லுகிற இடம் ஒன்று. கடைசியிலே அங்க என்ன ஏற்படுகிறது? கர்த்தர் இவனுக்காக ஒரு மீனை ஆயத்தம் பண்ணினார். இந்த ஊழியரும் ரட்சிக்கப்பட வேண்டும், இந்த ஊழியரும் கர்த்தர் சொன்ன காரியங்களை சொல்ல வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் என்ன செய்கிறாராம்? அவனுக்காக ஒரு மீனை ஆயத்தம் பண்ணுகின்றார். அவன் ஒளிகின்றான், ஏமாற்றுகிறான், தூங்குறான், ஓடி போறான், பணத்தில் வச்சு ஏதாவது செஞ்சு முடிச்சிடலான்னு பார்க்கிறான். நெவர், ஒரு நாளும் ஆகாது தேவனுடைய பிள்ளையே. இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் அவனுக்கு ஒரு மீனை ஆயத்தம் பண்ணுகிறார். அந்த மீனுடைய வயிற்றிலே இருந்து, நீங்க இரண்டாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்க, மீனுடைய வயிற்றிலே இருந்து அவன் முறையிடுகிறான். மீன் வயிற்றுக்குள்ள பெட் இருக்குமா? என்ன இருக்கும்? என்ன இருக்கும்? முள்ளு இருக்கும், தண்ணி இருக்கும், எல்லாத்துக்கும் மேல என்ன இருக்கும்? நாத்தம் இருக்கும். அங்க ஆக்சிஜன் இருக்காது, கார்பன் டை ஆக்சைடு தான் ஜாஸ்தி இருக்கும். எவ்வளோ மூணு நாள், ஒரு நாள், ரெண்டு நாள் ட்ரைனிங் ஊழியர்காரருக்கு. கீழ்ப்படியாத ஊழியம் செஞ்சனா உனக்காக ஒரு மீன் ரெடியா இருக்கும், உள்ள போட்டுருவார்.
உள்ள போட்டு உன்னை பிராக்டிஸ் பண்ண இப்ப அங்கிருந்து அவன் கூப்பிடுறான், ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரே, நீ சொன்ன வேலையை ஒழுங்கா செய்கிற ஆண்டவரே, நீ என்ன சொல்றீரோ நான் செய்கிற ஆண்டவரே, விரோதமான பிரசங்கம் பண்ற ஆண்டவரே, அவன் கீழ்ப்படிஞ்சாலும் சரி கீழ்ப்படியாட்டினாலும் சரி என்று அவன் தன்னை தாழ்த்த ஆரம்பிக்கின்றான். தேவனுடைய பிள்ளைகளை நம்மை நாம் தாழ்த்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். அவ்வாறு தாழ்த்துகின்ற வேளையிலே மீனை ஆயத்தம் பண்ணினார். ஆயத்தம் பண்ணின வேளையிலே ரெண்டு பத்து வாசிங்க. ரெண்டு பத்து.
கர்த்தர் மீனுக்கு
கர்த்தர் மீன் கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார்.
யாரு கட்டளையிட்டாரு?
மீனுக்கு.
ஆ, அப்ப ப்ரிப்பேர் பண்ணது அவரு தான், கட்டளை கொடுக்கிறது அவர் தான். மீன் வயிற்றில இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு மீன் வயிற்றுல இருக்கிற மாதிரி உன் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறதா? அங்கிருந்து கர்த்தரை தேட ஆரம்பி, அங்கிருந்து கர்த்தரை துதிக்க ஆரம்பி, அங்கிருந்து உபவாசம் எடுத்து ஜெபிக்க ஆரம்பி. அந்த அந்த கப்பல்ல இருந்தவர்கள் அனைவரும் புறஜாதிகள், கர்த்தரை அறியாத ஜனங்கள். ஆனால் இவன் அங்கு பிரசங்கம் பண்ணுகிறான், வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவனுக்கு ஊழியம் செய்கிறவன். தன்னை மிக தெளிவாக சொல்லுகிறான், தேவனுடைய பிள்ளையே, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி. அந்த இடத்திலே அந்த ஜனங்கள் கர்த்தரை அறிந்து கொள்ள இவனுடைய கீழ்ப்படியாமையை கர்த்தர் பயன்படுத்துகிறார். தொடர்ந்து அவனை மீன் வயிற்றில் வைத்து செகண்ட் ட்ரைனிங், ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் அந்த ஜனங்களுக்கும் அவனுக்கும் கொடுக்கிறார். என்ன எப்படி எங்க போட்டிருக்க? டபுக்கு போடுறீங்க, தண்ணியில போட்டுருங்க. தண்ணியில போட்ட உடனே அமைதலாயிற்றான். ஆனால் கர்த்தர் இந்த ஜனங்களையும் நேசிக்கிறவர், கீழ்ப்படியாத இந்த ஊழியக்காரனை நேசிக்கிறவர், அவனுக்காக ஒரு மீனை ஆயத்தம் பண்ணுகிறார். செகண்ட் ட்ரைனிங். விசுவா அவிசுவாசிக்கு ஒரே ஒரு ட்ரைனிங்கு, ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாங்க, அந்த கப்பல் ஜம்முன்னு போகுது. ஆனா இவருக்கு செகண்ட் ட்ரைனிங் ஸ்டார்ட். மீனுடைய வயிற்றிலே நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். நெருக்கத்திலே உம்மை அழைத்தேன், நெருங்கி உதவி எனக்களித்தீர். திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல், திசை கெட்டெங்கும் அலைந்திடாமல், தீவிரம் வந்தென்னை சேர்த்திடுமே, தீவிரம் வந்தென்னை சேர்த்திடுமே. உம் பாதம் பணிந்தே என்னாலும் துதியே உம்மை அன்றி யாரை பாடுவே ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே. தேவனுடைய பிள்ளையே, நீ யாராக இருந்தாலும் சரி, நீ விசுவாசியாக இருந்தாலும் சரி, ஊழியம் செய்கிற முழு நேர ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, பகுதி நேர ஊழியக்காரனாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாங்க, நீ யாராக இருந்தாலும் சரி, நீ திசை கெட்டு போகாதபடிக்கு கர்த்தர் என்ன செய்கிறாரா, நாம் போகிற வழியிலேயே நமக்காக இப்படிப்பட்ட பிக் ஃபிஷ், பெரிய மீனை ஆயத்தம் பண்ணுகிறார். அந்த இடத்துல அவனுக்கு பயிற்சி கொடுக்கிறார். நெருக்கம் உண்டு, பாடுகள் உண்டு, உபத்திரவம் உண்டு, துன்பம் உண்டு, கேவலங்கள் உண்டு. எல்லாவற்றையும் நீ ஊழியக்காரனாய், நீ தீர்க்கதரிசியாய் இருக்க வேண்டுமானால் இதெல்லாம் நீ சகித்துத்தான் ஆக வேண்டும். அவன் முழுதுமாக அர்ப்பணிக்கின்றான். அர்ப்பணித்த வேளையிலே மீனுக்கு கட்டளை கொடுக்கின்றார். அந்த அது யோனாவை கரையிலே கக்கிவிட்டது. எந்த கரையில? மூணாவது ரெண்டாவது வசனம் வாசிங்க, மூணு ரெண்டு.
நீ எழுந்து மகா நகரமாகிய நினிவேக்குப் போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாய் பிரசங்கி என்றார்.
இந்த வசனம் ஒன்று ரெண்டுல வருகிறது, மறுபடியும் மூணு ரெண்டுல வருகிறது. அங்க சொன்ன வழியில he became a disobedient the servant of God. But here again the Lord took him to the right place. சரியான இடத்துல அவனை கொண்டு போய் அங்க விடுற. அவங்க டிராவல் எதுவுமே கிடையாது, டிக்கெட் எதுவும் எடுக்கல, டைரக்டா கொண்டு போய் நினிவேல விட்டுட்டார். அந்த மீன் கொண்டு போய் அங்க விட்ட வழியிலே மறுபடியுமாய் கர்த்தர் சொல்கிறார், விரோதமாக பிரசங்கம் பண்ணு. என்ன பிரசங்கம் பண்ணு? விரோதமாக பிரசங்கம் பண்ணு. என்ன பிரசங்கம் பண்றா பாருங்க. மூன்று நாள் பிரயாணமான விஸ்தாரமான பெரிய நகரம், த்ரீ டேஸ் ஜேர்னி. அந்த நினிவே நகரத்தை முழுதுமாக பார்க்க வேண்டுமானால் மூன்று நாள் ஆகும். இப்படிப்பட்ட இந்த நகரத்துக்குள்ளாக அவன் பிரவேசித்து அவன் சொல்லுகிற காரியம் என்ன? நாற்பது நாட்கள் இன்னும் உண்டு, நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறுகிறான். நாற்பது நாட்கள் உண்டு. Within a forty day it will destroy, முழுதுமாக அழிந்துவிடும். இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலே அந்த ஜனங்கள் என்ன செய்கிறார்களா? ஐந்தாவது வசனம் வாசிக்கிறோம். தேவனை விசுவாசித்து உபவாசித்து ரட்டுடுத்தி என்ன செஞ்சாங்கன்னா சாம்பலில் உட்கார்ந்து உபவாசம் செய்தார்.
தேவனுடைய பிள்ளைகளே, ஜனங்கள் அங்க ராஜா இல்லை, ஜனங்கள் தங்களை தாழ்த்த ஆரம்பி, ஏன்னா தேவனை தேடுகிற உணர்வு இருக்கிறது, அந்த தெய்வ பயம் இருக்கிறது. தெய்வ பயம் இருக்கும் என்றால் தேவனுடைய பிள்ளையே, உன்னிடத்துல கர்த்தர் பேசுகின்ற வேளையிலே ஒரு அழிவு வரப்போகிறது, ஒரு ஆபத்து வரப்போகிறது என்று கர்த்தருடைய வார்த்தை வருகின்ற வேளையிலே அவனை அவர்கள் தாழ்த்த ஆரம்பித்தார்கள், தாழ்த்த ஆரம்பித்தார்கள். கடிந்து கொள்ளுதலை கேட்கும் காது ஞானிகளிடத்திலே தங்கும் என்று சொல்லி நீதிமொழிகளை வாசிக்கிறோம். தேவனுடைய வார்த்தையானது இன்றைக்கு கடிந்து கொள்ளுகிற உபதேசம் அல்ல, காம்ப்ரமைசிங் பிரீச்சிங், தடவி கொடுக்கிற உபதேசம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை அவருடைய காருண்யத்தினாலே கிருபையினாலே நம்மை ரட்சித்து அலங்கரித்து அவர் வழிநடத்த வேண்டுமானால் உண்மையாகவே நாம் இப்படிப்பட்ட அந்த விரோதமான என்னுடைய வாழ்க்கையிலே நான் கர்த்தருக்கு விரோதமான என்ன செய்கிறேன் என்பதை கர்த்தர் என்னோடு கூட பேசுகின்ற வேளையிலே அந்த சபை, அந்த நினிவே மக்கள் தங்களை அதை விசுவாசித்தார்கள். என்ன செஞ்சாங்க? ஆமா, முதல்ல விசுவாசம் வேணும். இன்றைக்கு என்ன சொல்லுவாங்க? இவர் நம்மளை குத்தி குத்தி பேசுறாரு, எப்படியா? ஆமா, குத்த வேண்டிய அவசியம். அதான் பைபிள் நீ ஏற்கனவே கொடுத்துட்றாங்க. கர்த்தர் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. Don't think it is taken from this and that. What all the word is already given from the Lord. கர்த்தர் கொடுத்துடுறாரு. எனவே இந்த இடத்துல அவன் சொன்ன உடனே ஜனங்க விசுவாசிக்கிறாங்க. அப்ப நம்முடைய வாழ்க்கையில முதலாவது நமக்கு என்ன வர வேணும்? விசுவாசம் வர வேண்டும். எப்பொழுது? கர்த்தர் உன்னை வாலாக்காமல் அதுக்கு இல்லைங்க, நீ போற வழி சரியில்லை, நீ ஜெபத்துக்கு ஒழுங்கா வர்றதில்லை, லேட்டா வந்துகிட்டு இருக்க, முன்னால வந்து என்ன செய்யணுமோ அதுல ரொம்ப உன் இஷ்டத்துக்கு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்க, ரிப்பேர், மனம் திரும்பு. இதுதான் விரோதமான வார்த்தை, இதுதான் கர்த்தருடைய வார்த்தை. இதை அவர்கள் விசுவாசித்து என்ன செஞ்சாங்களா? உபவாசம் செய்யும்படி கூட. ஒருத்தர் ஒருத்தர் வாங்க வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து உபவாசம் பண்ண. எதுக்கு கூட்டாங்க சொல்லுங்க? உபவாசம் பண்ண சொல்லுங்க, பக்கத்துல பசங்க உபவாசம் பண்ணும்படி. விசுவாசம் தேவை, ரெண்டாவது உபவாசம் தேவை. நாம் கர்த்தருடைய ஆலயத்துக்கு வருகின்ற வேளையில ஒரு ஆயத்தத்தோடு வருவோம், கர்த்தரோடு தேடுவோம். கர்த்தரனை ஆசீர்வதிப்பார், கர்த்தரனை உயர்த்துவார், கர்த்தர் என்னுடைய சபையை அவர் வல்லமையாக பெரிய காரியங்களை செய் என்று ஒரு வைராக்கியத்தோடு வர வேண்டும்.
இந்த இடத்திலே இந்த நினிவே ஜனங்கள் விசுவாசித்தார்கள், உபவாசம் செய்தார்கள். அவர்கள் அங்கு பெரியோர் முதல் சிறியோர் மட்டும் ரெட்டுடுத்தி கொண்டார்கள். இஸ்ரவேல் மக்கள் மத்தியில் இந்த ரெட்டுடுப்பு என்பது ஒரு முக்கியமான ஒரு ஆடையாக இருக்கிறது. அந்த ரெட்டுடுப்பு என்பது தங்களை மறைக்கிறதாக இருக்கிறது. அதை உடுத்திக் கொண்டு சாம்பல்ல உட்கார்வார்கள். ரெட்டுடுப்பு என்பது அது நான் ஒன்றுமில்லை. சாம்பல் எப்படி மண்ணுக்கு மண்ணாகிறதோ அதை போல மரணத்தை தெரிவிக்கிறதா அந்த சாம்பல் ரெட்டுடுப்பு. இவ்வாறு செய்ததை பார்த்த மாத்திரத்திலே நினிவே ராஜா என்ன செய்கிறான்? இந்த காரியங்களை கேட்ட மாத்திரத்திலே அவனும் நிர்ணயம் பண்ணிக்கொண்டு அவன் மனுஷர், மிருகங்கள், மாடுகள், ஆடுகள் ஒன்றும் ருசி பாராதிருக்கவும் மேயாமலும்
மேயாமலும் தண்ணீர் குடியாமலும்.
கட்டளை சொல்லுகிறான். ரெட்டினாலே மூடிக்கொண்டு உரத்த சத்தமாய் கூப்பிடணும். எப்படிங்க? கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இவ்வாறு தங்கள் பொல்லாத வழியும் தங்கள் கைகள் கொடுமையும் விட்டு திரும்ப கடவர்கள் யாருக்கு தெரியும்? நாம் அழிந்து போகாதபடிக்கு ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்படுவார். தெய்வ பயம், இதுதான் எச்சரிப்பின் செய்தி தேவனுடைய பிள்ளைகளே. கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அவர் செய்ய நினைத்ததை செய்யாதபடிக்கு அந்த நினிவேயை அவர் என்ன செய்தார்? ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் இப்படிப்பட்ட கடினமான உபதேசங்கள், நமக்கு விரோதமான வார்த்தைகள், நமக்கு அது ஒத்து வரல என்று சொல்லுகின்ற வேளையில நம்மை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். டாக்டர்கிட்ட போகிறோம். யார்கிட்ட போகிறோம்? எங்கே போகிறோம்? காலில் புண்ணு வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? டாக்டர் என்ன செய்வார்? தொட்டு கூட பார்க்கலங்க டாக்டர். என்ன செஞ்சு பார்க்கல? Okay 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 it is happens அப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல் மறுபடியும் போவீங்களா? போக மாட்டீங்க. அந்த டாக்டர் என்ன செய்வார்? க்ளவுஸ் போட்டுக்கின்னு போட்டு ரெண்டு அமுக்கு அமுக்குவார். இப்படி அமுக்கி அப்படி அமுக்கி ஆ ஊ ஆ ஊ. நர்ஸு வந்து எல்லாம் பிடிச்சிப்பாங்க. அப்புறம் அவர் நர்ஸம்மாட்ட சொல்லுவாங்க. நர்ஸம்மா என்ன செய்வாங்க? இவர் கொஞ்சம் பிடிச்சது கம்மினா அந்த அம்மா என்ன செய்வாங்க? போட்டு அரை அரை அரைச்சி உள்ளெல்லாம் ஓட்டை பண்ணி எல்லாத்தையும் எடுத்து அது மேலே மருந்தை போட்டு கட்டி விட்டு அனுப்புவாங்க. மூணாவது நாள் சுகமாயிடுங்க. ஆமே. அதே போல தான் சபை என்பது, பிரசங்கம் என்பது, நீங்கள் உபவாசம் ஜெபம் பண்ணுறீங்க, வெள்ளிக்கிழமை வந்து ஜெபம் பண்ணுறீங்க, சனிக்கிழமை வந்து ஜெபம், இதெல்லாம் வந்துட்டு நம்மை உருவாக்குகிற காரியங்கள். நம்மை உருவாக்குகிற காரியங்கள். உனக்கு விரோதமாக பிரசங்கம் உன்னிலே வருகிறது என்றால் உன்னை அது உருவாக்கும் பிரசங்கம் என்பதை மறந்து போகாதே, மறந்து போகாத தேவனுடைய பிள்ளைகளே.